ஆத்திசூடி (பாடம் 2). இளமையில் கல். இளமையிலேயே, அதாவது சிறு வயதிலேயே படித்துக் கொள்ள வேண்டும். செய்வன திருந்தச் செய். செய்யும் காரியங்களை தவறில்லாமல் திருத்தமாக செய்ய வேண்டும். சோம்பித் திரியேல். சோம்பேறியாக எதுவும் செய்யாமல் இருக்காதே. தந்தை தாய் பேண். பெற்றோர்களை வயதான காலத்தில் நன்முறையில் பேணி பார்த்து கொள்ள வேண்டும். தேசத்தோடு ஒத்துவாழ். நாம் வாழும் இடத்தில் மக்களுடன் சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை கடைப்பிடி. நற்செயல்கள் செய்வதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். நன்றி மறவேல். பிறர் செய்த உதவியை மறக்கக் கூடாது. நூல் பல கல். பல நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நோய்க்கு இடங்கொடேல். நோய் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீ தூண் விரும்பேல். அளவுக்கு அதிகமாக சாப்பிட ஆசைப்படாதே. மேன்மக்கள் சொற்கேள். நல்லொழுக்கம் உள்ள பெரியோர்களின் சொல் கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். கெடுப்பது ஒழி. பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்காதே. கடிவது மற. எவர் மனதும் புண்படும்படி பேசாதே.